I S S International Space Station நம்ம பூமியோட தரைப்பரப்பில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் விண்வெளியில் நம் பூமியை சுற்றி சுற்றி வந்து கொண்டுள்ளது. இந்த ஸ்டேஷனில் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் ஒன்று சேர்ந்து இந்த பிரம்மாண்ட விண்வெளியை தொடர்ச்சியாக ஆராய்ச்சியும் செய்து வருகிறார்கள். சமீபத்தில் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் சார்பாக அனுப்பப்பட்ட விண்வெளி வீரர் பாப் பெஹான்கன் நம்மை ஆச்சரியப்படுத்தும் பல படங்களை வெளியிட்டிருந்தார். வாங்க இன்னும் விளக்கமா அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. நம் பூமியில் ஒரு நாளில் ஒரே ஒரு சூரிய உதயம் மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனால் பூமியில் இருந்து நானூறு கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்து பார்த்தால் ஒரு நாளில் சுமார் பதினாறு சூரிய உதயத்தை பார்க்க முடியும். அது எப்படி? வாங்க பார்க்கலாம். இதோ இந்த ஸ்பேஸ் ஸ்டேஷன் நம்ம பூமியை ஒரு மணி நேரத்தில் சுமாராக இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் சுற்றுகிறது. இந்த வேகத்தில் நம் பூமியை ஐஎஸ்எஸ் சுற்றினால் ஒரு சுற்று சுற்றி முடிக்க வெறும் தொண்ணூறு நிமிடங்கள் மட்டுமே ஆகும். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினாறு முறை சுற்றி விடுகிறது. ஒரு எளிமையான கால்குலேஷன் இதோ. ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரம். ஒரு மணி நேரம் என்பது அறுபது நிமிடங்களுக்கு சமம். இருபத்தி நான்கு இன்ட்டு அறுபது is equal ஆயிரத்தி நானூற்றி நாற்பது. அந்த ஆயிரத்தி நானூற்றி நாற்பது உடன் தொண்ணூறை வகுத்தால் thousand four forty divided by ninety is equal பதினாறு என்று வரும். அதனால்தான் ஐஎஸ்எஸ்ஸில் இருந்து ஒரு நாளில் பதினாறு முறை சூரிய உதயத்தை பார்க்க முடிகிறது. சரி, நம் பூமியில் சூரிய உதயம் இதோ இப்படித்தான் நடக்கிறது என்று நன்றாக தெரியும். அதுவே விண்வெளியில் இருக்கும் சர்வதேச விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கு சூரியனின் உதயம் இதோ இப்படித்தான் தெரிகிறது. இந்த முதல் படத்தை பாருங்கள். இது சூரிய உதயத்திற்கு முன்பு. சூரியன் சிறிய மஞ்சள் கலந்த சிகப்பு புள்ளியாக பூமியின் லேசான வளிமண்டலத்தில் தெரிய தொடங்குவது இந்த இரண்டாவது படத்திலும் பார்க்கலாம். மூன்றாவது படம் அந்த புள்ளி இன்னும் பிரைட்டாக தெரிவதை பார்க்க முடிகிறது பாருங்கள். நான்காவது படத்தில் இன்னும் சிறப்பாக மிக தெளிவாக அந்த சூரிய உதயம் நன்றாக தெரிவதையும் பாருங்கள். இதைத்தான் அவர் first moment of sunrise from space station என்று பதிவிட்டிருந்தார்.
இதை பார்க்கும்போது நாம் அங்கு சென்று அந்த அழகிய நிகழ்வை பார்க்க வேண்டும் என்று தோன்றுவது சகஜம்தான். அடுத்து நம் சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக பூமியின் வளிமண்டலத்தை விட்டு விலகினால் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் இருந்து பார்க்க அந்த மஞ்சள் புள்ளி திடீரென ஒரு வெள்ளையாக மாறிய மிக பிரகாசமான புள்ளியாக, அதாவது மிக பிரம்மாண்ட புள்ளியாக தெரியும். இதோ இப்படித்தான். இதிலிருந்து தெரிவது இந்த நிற வேறுபாட்டிற்கு வளிமண்டலம்தான் காரணம் என்று எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். நன்றி. மீண்டும் ஒரு ஆச்சரியமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.